வணக்கம். Ramnad Kitchenல இன்றைக்கி உங்களையெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு பேன் ஹீட் ஆனதும் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி வெள்ளரி விதை இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். நட்ஸு நம்மளோட விருப்பம்தான். சேர்த்துட்டு அது பொன்னிறமாக வந்ததும் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே நெய்யில் ரவை சேர்த்துருக்கேன். 150 கிராம் ரவை சேர்த்துட்டு லேசாக செவக்க வறுத்தா போதும், ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. எந்த கப்பில் வேணாலும் நாம் அளந்துக்கலாம். அளந்துட்டு தண்ணி பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கொதி தண்ணி நான் ஊற்றிருக்கேன். ஒரு கப்புக்கு 4 கப் தண்ணி சரியாக வரும். ஒரு கப் ரவை 4 கப் தண்ணி, அதுதான் அளவுகள் சரியாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கிளறி விட்டுறலாம். கட்டிப்படாது டைரெக்டாக தண்ணி ஊற்றும்போது. இப்போது ஏலக்காய் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி வெள்ளரி விதையெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கலருக்காக மஞ்சள் பொடி தான் இன்றைக்கி நான் சேர்த்தேன். இப்போது டூட்டி ஃப்ரூட்டியும் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அந்த மஞ்சள் பொடி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி கலந்து விட்டுறணும். ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் சர்க்கரை எனக்கு சரியாக வந்தது, நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 கப் கூட சேர்த்துக்கலாம். ஜீனி போடும்போது கைவிடாமல் அப்போ தான் கட்டிப்பட வாய்ப்பு இருக்குது. கைவிடாமல் கிண்டிடணும். இந்த மாதிரி வரும். நல்லா பார்க்குறதுக்கே கலர் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போது நல்லா எல்லா பக்கமும் கட்டிகள் இல்லாமல் கிளறிட்டு அப்பப்போ கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் மாற்றி மாற்றி ஊற்றணும், நல்லாயிருக்கும். நெய் எண்ணெயெலாம் நம்மளோட அளவுகள் தான். நெய் இறுக்கம் கொடுக்கும், எண்ணெய் சாஃப்டாக்கி கொடுக்கும். ஊற்றிட்டு பபுள்ஸ் எல்லாம் வந்த உடனே இந்த ஓரங்கள்ல எல்லாம் எண்ணெய் மிதக்கும். பார்த்தாலே நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுதான் பதம். இப்போ ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது ஊற்றிக்கலாமா? அந்த நெய்யெல்லாம் அதிலேயே இருந்தது தான் எனக்கு. என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிடும்போது தப்பில்லை. ஊற்றிட்டு கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டியை திரும்பவும் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே மொத்தமாக செட் பண்ணிட்டோம்னா சுவையான கேசரி ரெடி. திரும்பவும் முடிஞ்சது அப்படின்னா நாளைக்கு சந்திக்கலாம். Thank you.